நம்ம agathiyan ஐயா agathiyan ஐயா வந்து பாத்தீங்கன்னா, agathiyan ஐயாவோட ஊழியம் என்ன அப்படின்னா ஜாதி மறுப்பு. அதாவது ஆஹ் கீழ் ஜாதி என்று இல்லை, மேல் ஜாதி என்று இல்லை, கிறிஸ்தவத்துல எல்லாரும் ஒரே ஜாதி, தன் சகோதரனை கீழ் ஜாதி என்று சொல்கிறவன் எரி நரகத்திற்கு போவான் அப்படின்றது. பிளஸ் மிக மிக குறிப்பா பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் ஜாதி பாக்குறாங்க. எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, ஒரே ஜாதிக்குள்ள என்ன பண்றாங்க, கல்யாணம் பண்றாங்க, திருமணம் பண்றாங்க. இது வந்து பெரிய பாவம், சாபம் அப்படின்ற மாதிரி நம்ம agathiyan ஐயா வந்து இப்ப இல்ல, பல வருஷ காலமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த தரிசனம் அதுதான். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊழியம் பண்றாங்க இல்லையா? செழிப்பின் உபதேசம், தீர்க்க தரிசனம் வரம், உம் அந்நிய பாஷை பேசுவது. அதே போல நம்ம agathiyan ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஜாதி மறுப்பு. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா agathiyan ஐயா வந்து எல்லாரும் புறக்கணிச்சிட்டாங்க, ஓகேங்களா? ஒரு சிலர் இந்த ஜாதியால வந்து பாதிக்கப்பட்டவங்க, ஒரு ஜாதி வன்கொடுமை, பிசிஆர் அந்த மாதிரி உள்ளவங்க மட்டும் agathiyan ஐயாவை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா நிறைய பேர் புறக்கணிச்சிட்டாங்க. என்ன காரணம்? இல்லை, ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ண சொல்றியா அகத்தியா, வெட்டி போடுவோம்ல உன்னை, குத்தி போடுவோம்ல, நீ என்னடா எங்க குடும்ப விஷயத்துல தலையிடுறதுக்கு நீ எவன்ல, இந்த மாதிரி ஒரு. ஆனா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாத்தீங்கன்னா கல்லை கொண்டு பேசுவாங்க, மண்ணை கொண்டு பேசுவாங்க, கழுதையை கொண்டு பேசுவாங்க. கழுதையை கொண்டு அருவாவை தூக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, நிப்பாங்க. நம்ம agathiyan ஐயாவை கொண்டு பேச மாட்டாங்களா? ஆனா நம்மெல்லாம் என்ன பண்ணிட்டோம்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு சிலர் என்னையும் சேர்த்துதான் நம்மெல்லாம் வந்து agathiyan ஐயாவை வந்து புறக்கணிச்சிட்டோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசுனதை என்ன பண்ணிட்டோம், ஜாதி வெறியர்கள். அதாவதுங்க, ஒரு பதினாறாம் தேதி நம்ம இப்போ ஆகஸ்ட் பதினஞ்சு குடியரசு தினத்தோட, சாரி சுதந்திர தினத்தோட என்ன பண்ணோம், நம்ம யூத்து பசங்க போய் திருநெல்வேலி பாளையங்கோட்டை ஹை கிரவுண்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கை கால் எடுக்கப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களோட துணையோடு என்ன பண்ணாங்க, நாப்கின்னு, வாக்கரு, வீல் சேரு அதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு கிராமம். அந்த கிராமத்துல வந்து பஸ் வசதியே கிடையாது. ஆக்சுவலா எங்க அப்பா இப்போ அங்கதான் இருக்காங்க. எங்க அப்பா எங்க அம்மா திருநெல்வேலியில தான் இருக்காங்க. எங்க அப்பா அம்மா எங்க அப்பா போய் என்ன பண்ணாங்க, ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு வந்துட்டாங்க. பத்து பேரா பன்னெண்டு பேர் ஒரு குடும்பம், பத் பன்னெண்டு பேருக்கு வந்து மளிகை ஜாமான் உங்களோட உதவியோட வாங்கி கொடுத்தோம். ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை ஜாமான். அந்த பன்னெண்டு பேரை நம்ம எப்படி செலக்ட் பண்ணோம் அப்படின்னா, உடல் ஊனமுற்றவர்கள். அப்போ உடல் ஊனமுற்றவங்களை போய் எங்க அப்பா செலக்ட் பண்ணாங்கல்ல, எந்த மாதிரி ஊனமுற்றவர்கள்? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் நாளைக்கே உடல் ஊனமாகலாம். இப்ப நான் பேசிட்டு படிக்கட்டை விட்டு மொட்டை மாடியில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன், தூக்கம் வரல. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் நல்லா தூங்கி விட்டேன், அதனால நைட் என்ன இல்லை, தூக்கம் வரல. அதனால சரி உங்களோட பேசலாம். அதாவது நான் படிக்கட்டை விட்டு கீழே இறங்கி போகும்போது உருண்டு உளுந்து என் கால் என்ன ஆகலாம், கை என்ன ஆகலாம், ஊனமாகலாம். இந்த ஊனம் ஓகே, இல்லை ஒரு ஆக்சிடென்ட்ல அந்த மாதிரி. ஆனா அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், எல்லாருமே பிறவியில பிறக்கும் போதே ஊனமானவங்க. சரி, எப்படி? போலியோ ஓகே, போலியோன்றது ஒரு வியாதி, அது உங்களுக்கும் வரும் எனக்கும் வரும். Polio attack, viral viral fever, அது மூலமா நல்லா இருப்பாங்க குழந்தைங்க, திடீர்னு ஜுரம்னு போய் அட்மிட் பண்ணா கை கால் விளங்காம போயிடும். அப்புறம் நம்ம வயசுல உள்ளவங்களுக்கெல்லாம் high B P, low B P, low B P வந்து கை கால் விளங்காம போகும், உடல் ஊனம். ஆனா அந்த கிராமத்து மக்கள் என்ன பண்ணாங்க, போலியோ அட்டாக்கும் கிடையாது, இடையிலையும் என்ன ஆகல, கை கால் உடல் உறுப்பு, பிபி மாத்திரை போடாம இல்லை மாத்திரை அதிகமா போட்டு ஜுரம், இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு கை கால் விளங்காம போல. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பல வாலிப தம்பிமார்களோட துணையோட இதே மாதிரி பல மாவட்டங்கள்ல அந்த ப்ராஜெக்டே பண்ணுவோம். இந்த மாதிரி கை கால் உடல் உறுப்பு பாதிக்கப்பட்டவங்க, வேலைக்கு போக முடியாதவங்க, அவங்களுக்கு என்ன பண்ணுவோம், மாசம் மாசம் மளிகை ஜாமான் வாங்கி தருவோம் அப்படின்னுட்டு தமிழ்நாட்டுல ஒரு ரெண்டு மூணு மாவட்டத்துல என்ன பண்ணேன், விசாரிக்க சொன்னேன். தம்பிமார்கள் லிஸ்ட்டு எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க, மொபைலில் வாட்ஸ்அப்பில் இருக்கு. ம் வாட்ஸ்அப்பில் என்ன பண்ணியிருக்காங்க, அண்ணே இந்த மாவட்டம் வந்தவாசி, வந்தவாசியில இத்தனை பேர் இருக்காங்கண்ணே, இந்த கிராமம் பஸ் வசதி கூட கிடையாது, திருவண்ணாமலையில எத்தனை பேர் இருக்காங்க, விழுப்புரத்துல எத்தனை பேர் இருக்காங்க, கோயம்புத்தூர்ல எத்தனை பேர் இருக்காங்க கிராமத்துல அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, மாவட்டம் மாதிரியா இப்போதைக்கு ஒரு நாலு மாவட்டத்துல இருந்து எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. மேற்கொண்டு இன்னும் நிறைய தம்பிமார்கள் அனுப்புவாங்க. நம்ம வரக்கூடிய ஃபண்ட்ஸை பொறுத்து பண்ணுவோம், இல்லை பண்ணாம போவோம், அதை விட்டுருங்க. அப்போ தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரி பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. எப்படி நல்லா பாருங்க, ஆக்சிடென்ட்ல அவங்க ஊனமாகல, போலியோ அட்டாக்ல ஊனமாகல, வைரல் ஃபீவர்ல ஊனமாகல, இல்ல ஹை பி லோ பிபியில கை கால் இழுத்துக்கல. ஆனா எப்படி? அதுதான் agathiyan ஐயா சொன்னது, ஜாதி, ஜாதிக்குள்ள ஜாதி நம்ம கல்யாணம் பண்றதுதான் காரணம். ஜாய் புருஸ்லே ஜாதிக்குள்ள ஜாதி, டாய் புருஷலே கம்னிரு, ஜாதிக்குள்ள ஜாதி நம்ம கல்யாணம் பண்றதுதான் காரணம். எப்படி சொல்றீங்க? ஜாதிக்கும் உடல் ஊனத்துக்கும் என்னையா இருக்கு? சொந்தக்காரங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணா, அத்தை பொண்ணு மாமன் பொண்ணை கல்யாணம் பண்ணா குழந்தை பிறவியிலே என்ன பண்ணுவாங்க, ஊனமா பிறப்பாங்க. இப்படிதானே கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன ஜாதிக்குள்ள அப்படின்னா ஒண்ணும் இல்லை. ஜாதி, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க, ஏலே சார்லஸ் தம்பி உன் காதாடுத, எந்த ஊருக்கார பயல, என்ன வச்ச சொல்றேன். உதாரணத்துக்கு நான் திருநெல்வேலின்னு சொல்றேன்னு வச்சுங்களேன். சொல்ல திருநெல்வேலிக்கார பயலா, ஏ நம்ம ஜாதிக்கார பயல. அடுத்து என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க என்ன உங்க ஜாதிக்காரன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, கட்டாயம் நான் உங்க சொந்தக்காரனா இருப்பேன். ஏதாவது ஒரு வழியில மாமன் மச்சான் ஏதோ ஒண்ணு, பூட்டேன் முப்பாட்டேன். ஜாதியே முதல்ல எதுல இருந்து வந்திருக்கு? ஒரு ஊர்காரங்க எல்லாம் ஒரு ஜாதி அப்படியா? ஒரு சொந்தம், அந்த சொந்தத்தை பேஸ் பண்ணி தான் அப்படியே என்ன ஆகுது, ஜாதி வந்து வருது. கரெக்டுங்களா? அப்போ அந்த ரத்த சொந்தம், இரத்த பந்தம், ஒரே ஜாதிக்குள்ள கல்யாணம் பண்ணவங்க தான் இப்போ நம்மளுக்கு வந்திருக்க லிஸ்ட் ஆகட்டும், நம்ம ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்டத்துல பண்ண அந்த ப்ராஜெக்ட்ல நீங்க வீடியோல பார்த்தவங்களாகட்டும், எல்லாரும் ஒரே ஜாதிக்காரங்க. புரியுதுங்களா? திருநெல்வேலி மாவட்டத்துக்கு மட்டும் சொல்ல, கோயம்புத்தூருக்கும் சொல்றேன். கோயம்புத்தூர்ல என்ன ஜாதி ஏனுங்க, அந்த மாதிரி பாத்துங்க. புரியுதுங்களா? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்லை கொண்டு பேசுவார், மண்ணை கொண்டு பேசுவார். நம்ம agathiyan ஐயா சொல்லும் போது அவர் என்ன பண்ணிட்டோம், அட போயா சும்மா உனக்கு ஒரு வேலை சொல்லி கழுது இல்லை அப்படின்னு அவரை புறக்கணிச்சிட்டோம். உங்க வீட்டு பிள்ளைகள் இதை அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு நம்ம ஒன்றும் இல்லை. உங்க பர்சனல், உங்க குடும்ப பிரச்சனை, உங்க குடும்ப இதுல வந்து யாரும் கருத்து தெரிவிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்க பிள்ளைகள் காசு வேற, இந்த ஆவணி மாசம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, அட பட்டாசு வெடிக்குது. இந்த ஆவணி மாசம் வந்துருச்சுனாவே இதுக்கப்புறம் ஒரே பண்டிகைகள் தான். ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் அடிக்கடி லீவா வரும், அதுக்கு தான் பட்டாசு வெடிக்கிறாங்க. சரி, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஆஹ் உங்க வீட்டு பிள்ளைகள் ஆஹ் நீங்களா அரேஞ்ச் பண்றீங்க அப்படின்னா ஜாதிக்குள்ளதான் கட்டாயம் என்ன பண்ணுவோம், நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட பழகுற முறை, ஒவ்வொரு ஜாதிகளுக்கும் ஒவ்வொரு பண்பு, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம், பார்த்து பொண்ணு எடுப்போம். ஒருவேளை உங்க பையனோ புள்ளையோ வேற யாராவது ஒரு ஜாதிக்கார பையில கல்யாணம் பண்ணிட்டா, சி கல்யாணமோ லவ்வோ பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு கோடான கோடி சோத்திரம் போட்டுட்டு நன்றி போட்டு என்ன பண்ணுங்க, கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. லவ் மேரேஜுக்கு அகேன்ஸ்டா நிக்காதீங்க.
சரிங்களா? இல்லை அவ எந்த ஜாதிக்கார பிள்ளை, அவளை போய் கூட்டு வந்திருக்கா, நம்ம ஜாதிக்கார பையன் என்னெல்லாம் நினைப்பான், எவன் என்னங்க நினைச்சு என்னங்க ஆக போகுது? ஒரு வாய் சோறு எவனாவது கொடுக்கானா? மொடத்துல கிடக்கான். எங்க அப்பா லிஸ்ட் எடுக்கும்போது சொல்றாங்க, பல பிள்ளைகள் அதுல அவங்க துணி அவங்களுக்கு போட தெரியல, முண்டமா கிடக்காங்க. நீங்க வீடியோக்கள்ல பார்த்தது மொத்தம் ஒரு பத்து குடும்பம். அது போக துணி இல்லாம அவங்களோட அவங்களோட ஜ பனியன் சட்டியை அந்த பிள்ளைகளுக்கு அவங்களால போட தெரியல. அது போட்டுதான் இருக்கணும் அப்படின்றது அந்த பிள்ளைகளுக்கு தெரியல. எந்த ஜாதிக்காரங்க வந்து சோறு கொடுக்கான்? அதனால என்ன பண்ணாதீங்க. அவன் ஐயோ நம்ம ஜாதிக்காரன் என்ன நினைப்பான், ஆஹ் ஒருத்தனும் என்ன பண்ண மாட்டான். வேணா கல்யாணத்துக்கு வந்து இல்லை இவன் என்ன வேற ஜாதிக்கார பிள்ளைய போய் கல்யாணம் பண்ணியிருக்கா உன் பயலுக்கு, நம்ம ஜாதிக்குள்ள வந்து மாப்பிள்ளை கிடைக்கலையா பொண்ணு கிடைக்கலையான்ட்டு ரெண்டு வார்த்தை என்ன பண்ணுவான், அவன் திங்கிற பிரியாணிக்கு மொய் எழுதிவிட்டு குடும்பமா வந்து ஆயிரம் ரூபாய்க்கு தின்னுபிட்டு இரநூறுபா மொய் எழுதிட்டு சொல்லிட்டு போவான், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைகளுக்கு கூணாவோ குருடாவோ மொடமாவோ கை கால் உடல் உறுப்பு பாதிக்கப்பட்டு பிறந்துச்சுன்னா ஒரு பையன் வந்து எட்டி பார்க்க மாட்டான். எத்தனை கிராமங்கள்ல பாருங்க, ஒரே ஜாதிக்குள்ள கல்யாணம் பண்ணி அந்த பிள்ளையில போட்டு அம்மா அப்பாவால வேலைக்கும் போக முடியல. கழுத்தறுத்து கொல்ல முடியுமா? பெத்தாச்சு, ஒரு குறிப்பிட்ட வயசு வரை தூக்கிக்கிட்டு சுமக்கலாம். ஒரு பதினஞ்சு இருபது வயசுக்கு மேல அந்த பயலுகளை எப்படி தூக்கி சுமக்க முடியும்? ஒரு பொம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைகளுக்கு பீரியட்ஸு மாதவிடாய் அது வர்றது அந்த பிள்ளைகளுக்கு தெரியல. ஒரு நாள் போய் பாருங்க, இந்த மாதிரி கிராமம் கிராமமா போய் என்ன பண்ணுங்க, ஒரே ஜாதிக்குள்ள கல்யாணம் பண்ண பிள்ளைகளு தீட்டு அப்படியே என்ன ஆகுது, அந்த தீட்டை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்குங்க. ம மன வளர்ச்சி இல்லை. அந்த மாதிரி நம்ம சமுதாயம் ஆயிடக்கூடாது. அதனால உங்க வீட்டு பிள்ளைகளு லவ் மேரேஜுக்கு என்ன பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது ஒரு ஜாதிக்கார புள்ளைய கல்யாணம் பண்ணா நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கோடான கோடி நன்றியப்பா சோத்திரப்பான்னு சொல்லி என்ன பண்ணுங்க, கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க. சரிங்களா? அப்படியே நம்ம ஜாதி உணர்வை காட்டணும் அப்படின்னா ஒண்ணும் இல்லை, நம்ம ஜாதிக்குள்ளேயே இப்ப நீங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க ஒரு ஜாதி, நான் வேற ஜாதி. உங்க ஜாதிக்குள்ள எத்தனையோ பிள்ளைகள் படிக்க முடியாம, படிக்கிறதுக்கு வசதி இல்லாம அந்த மாதிரி பிள்ளைகளை தத்தெடுத்து படிக்க வைங்க. இல்லை நம்ம ஜாதிக்கார பையல இவனுக்கு என்ன பண்றேன், என் சொத்தை எழுதி வைக்க, பிச்சை எடுத்துக்கிட்டு கிடக்கான் நம்ம ஜாதிக்கார பையா, அவனுக்கு என்ன பண்ணு, அவன் திரு அவன் அலுமினிய தட்டை பிடிங்கி தங்கத்துல தட்டு வாங்கி கொடுங்க. அந்த மாதிரி விஷயத்துல உங்க ஜாதி உணர்வை காட்டுங்க. புரியுதா? சைக்கிள்ல போயிட்டு இருக்கான் என் ஜாதிக்கார பையா, கழுதை ஹெலிகாப்டர் வாங்கி தரோம்டா உனக்கு.
அந்த மாதிரி என்ன பண்ணுங்க, ம் ஏல என்ன மாங்காய் திருடி தின்னுக்கிட்டு கிடக்கா, இந்த மாந்தோப்பையே உனக்கு எழுதி வைக்கம்ல. அந்த மாதிரி உங்க சொத்து பத்துகள், நகை நட்டு, இல்ல என்ன ஒரு கம்மல் கூட இல்லையாமா உனக்கு, நம்ம ஜாதிக்கார பிள்ளை கம்மல் இல்லாம இருக்கிறதா அப்படின்னு என்ன பண்ணுங்க, செயின் வாங்கி கொடுங்க, தங்கத்துல ஒட்டியானம் வாங்கி கொடுங்க. அந்த மாதிரி விஷயத்துல உங்க ஜாதி உணர்வை காட்டுங்க. சரியா? இது எனக்கும் சேர்த்துதான். நாளைக்கு என் பையன் வந்து வேற ஜாதிக்கார பிள்ளைய கல்யாணம் பண்ற போறப்பா, இவ்வளவுதான் லவ் பண்றேன்னு சொன்னா என்ன பண்ணுவேன்? இந்த வீடியோவை நானே எனக்கு நானே போட்டு பார்ப்பேன். பாய்.
வர்ணாசிர முறைப்படி பார்க்கும்போது இந்த உலகத்தை படைச்ச பிரம்மனுடைய பாதத்திலிருந்து வந்தவன் தான் சூத்திரன், தொப்புல இருந்து வந்தவன் வைசியன், மார்புல இருந்து வந்தவன் சத்திரியன், தலையில இருந்து வந்தவன் தான் பிராமணன். இந்த நாள்லையும் மருவி போய் வந்ததுதான் மற்ற ஜாதி எல்லாம். மாப்பிள, ஜாதியை வச்சுதான் ஒருத்தனுடைய பிறப்பும் குணாதிசயங்களும் அமையும். இந்த ஜாதி விட்டு ஜாதி கலக்குதுன்னு வச்சுங்க, அப்புறம் ஜாதி குணாதிசயம்லாம் கெட்டு போகும்ல. அதனாலதானே இந்த ஜாதி விஷயத்துல நான் ரொம்ப அழுத்தமா இருக்கேன்.
நாமெல்லாம் இதுல இருந்து மாப்பிள்ள வந்தா?
நாமெல்லாம் சத்திரியன், பிரம்மனுடைய மார்புல இருந்து வந்தவங்க.
அப்படியா? அதுக்கு இல்ல, எங்க ஆத்தா சொல்லுச்சு, நான் என்னமோ எங்க ஆத்தாவோட வகுத்துல இருந்து வெளியே வந்தேன்.
ஏய் மாப்பிள, இந்த லொள்ளு தானே வேணாங்க.
ஏன் மாப்பிள்ள, இந்த குஞ்சு எதுல இருந்து மாப்பிள்ள வந்தது?
குஞ்சு முட்டையில இருந்தா.
சரி, நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இந்த முட்டை எதுல இருந்து வந்தது?
இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. முட்டை எதுல இருந்து வரும்? கோழியில இருந்துதான்.
அட்ரஸ் சக்கே நானு. சரி, கோழி
கோழி இந்த குஞ்சு தான் கோழி ஆகுது.
இந்த முட்டை, குஞ்சு, கோழி, இந்த மூணுல இருந்து மாப்பிள்ள முதல்ல வந்தது. ஏமாப்பிள்ள, நேத்து கோயில்ல கண்ணால பாக்காத பிரம்மனோட கால்ல இருந்தும் தலையில இருந்தும் இன்னும் எதோ இடத்துல இருந்தெல்லாம் எதோ சாதிக வந்ததா நேர்ல இருந்து பார்த்த மாதிரி அள்ளி விட்டீங்களே. இப்ப உங்க பண்ண கண்ணு முன்னாடி முட்டை இருக்குது, குஞ்சு இருக்குது, கோழி இருக்குது, இதுல எது முதல்ல வந்ததுன்னு கேட்டா திருவிழால காணாம போன பச்சை புள்ள மாதிரி பேந்த பேந்த முழிக்கிறீங்களே.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.